பௌர்ணமி முடிஞ்சு 3 நாள் ஆயிடுச்சு. 3 நாளுக்கு அப்புறம் பௌர்ணமியோட 3ஆவது நாள் பௌர்ணமி தேய்பிறை. வானத்தில் நிலா இன்னும் இருக்குது. காலையில் வந்து 5:45. இதில் வந்து பேக்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு வர முடியாது. சாம்சங் ஃபோனில் பேக்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு வரலாம், இதில் வர முடியாது. நாங்கள் எங்களுடைய இடத்திற்கு உட்கார்ந்திருக்கோம். இது வந்து Chennai Mugalivakkam Shruti school MK matriculation பக்கத்தில் வீடு. வீட்டில் ஃப்ரண்ட்டில் வந்து நிறைய ட்ரீ இருக்குது. இங்கே வந்து ஒரு சிட் அவுட் இருக்குது. பின்னாடி பௌர்ணமி. பௌர்ணமி இருக்கிறது.